இதுவரைக்கும் நம்ம சிவா டிவி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் நேயர்களே, கந்தர்வக்கோட்டை சிவா டிவியின் செய்திகளுக்காக தச்சங்குறிச்சி இருந்து சிவனேசன். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா தச்சங்குறிச்சியில் இன்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் இன்று சனிக்கிழமை தச்சங்குறிச்சி தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வினை தமிழக பிற்படுத்தப்பட்டோர் அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அவர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். நிகழ்வில் கலந்து கொண்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சைகள் வழங்கினர். முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு, மகளிர் மகப்பேறு, குழந்தைகள் நல, இருதய நல, நரம்பியல் மருத்துவம், தோல் சிகிச்சை, பல் சிகிச்சை, கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், முடநீக்கியல், நுண்கதிர், நுரையீரல், சர்க்கரை நோய், சித்த மருத்துவம் ஆகிய துறையை சார்ந்த சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை வழங்கி வருகின்றனர் பொதுமக்களுக்கு. இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளுக்கு இரத்த பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட ரூபாய் முப்பதாயிரம் மதி மூவாயிரம் மதிப்புள்ள பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டு வருகின்றது. முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ சான்றிதழ்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றன. முகாமில் பல்வேறு துறை அரசு பொதுமக்கள் க கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த சோமாபுரம் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தமிழையா அவர்களுக்கு பொதுமக்கள் தங்களது நன்றியை தெரிவித்து வருகின்ற வருகின்றனர். மேலும் நிகழ்வில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் மங்களா கோவில் பரமசிவம் மற்றும் பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இதுவரைக்கும் நம்ம சிவா டிவி நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க.